DANTV நேயர்களுக்கு வணக்கம். கதை வழி அறமொழியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது அன்றாட வாழ்க்கையில் சில காரியங்களை நாங்கள் அவசியமாக செய்வோம், சில காரியங்களை அவசரமாக செய்வோம், சில காரியங்களை அற போட்டுட்டு இருப்போம். எங்களோட தேவைக்கும் அதன் முக்கியத்துவத்தையும் பொறுத்து தான் நாங்கள் அதை செய்கிற தன்மையை வச்சிருப்போம். சிலதுகள் எங்களுக்கு எவ்வளவுதான் காலக்கெடு தந்தாலும் காலம் இருந்தாலும் செய்யாமல் இருப்போம். ஆனால் இந்த காலக்கெடுவுக்குள்ளே இந்த அளவு நேரத்துக்குள்ளே இதை முடிச்சே ஆக வேணுமென்று வரைக்குள்ள நாங்கள் அதை ஈஸியாக செய்து முடிச்சிடுவோம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், எங்களோட தேவைகளும் உந்தல்களும் எங்களை எப்படி முன்னகர்த்துதுன்றதுக்கு ஒரு ஊரில் ரெண்டு மூணு நாய்கள் இப்படி கூட்டமாக நிற்கல ஒரு நாய் சொல்லுது, நான் நல்ல வேகமாக ஓடுவேன், என்ன போல் வேகமாக ஓடுற ஆள் யாருமே இல்லை என்று சொல்ல, அப்போ மிச்ச நாய்களும் அதை ஓமண்டு ஆமோதிக்கணும். ஓகே, நீ ஓடுவாய், வேகமாய் ஓடுவாய் என்று அப்படி சொல்லி கொண்டிருக்கேக்குள்ள அந்தவே கதைச்சு கொண்டிருந்த நேரம் பார்த்து ஒரு முயல் ஒன்று அந்த வழியால் வந்துடும். அது இந்த நாய்களை கண்டோன்னே என்ன செய்யுது, அது பதுங்கி பதுங்கி போனது. இந்த நாய் தன்னை கண்டுட்டுதுன்றதை கண்டோன்னே வேகமாக ஓடுது. ஓட இந்த வேகமாக ஓடுவேன் என்று சொன்ன நாயும் அதை துரத்தி கொண்டே ஓடுது. அது இந்த முயல் அப்படி வேகமாக ஓட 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 நாயும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு துரத்தி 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 ஓடிக்கொண்டே இருக்குது. அப்படி இருந்தும் அந்த முயல் அப்படி கண்ணு மேய்க்கிற நேரத்துக்குள்ள அப்படி மின்னல் வேகத்தில் பாஞ்சு ஓடிட்டுது. ஓட இந்த நாய்ப்பிள்ளை எவ்வளவோ ஓடி ஓடி பார்த்தார், அவருக்கு அந்த முயலை பிடிக்க முடியல. களைச்சு போனார். களைச்சு போய் அப்படியே நிற்க பின்னால் ஓடி வந்த மிச்ச நாயல் எல்லாம் என்ன உன்னால் பிடிக்க முடியலையே என்று சொல்லி ஒரு மாதிரி கேலியா கேட்கினோம். அப்போ கேட்டுக்கொண்டிருக்கேக்கல அதுக்குள்ள ஒரு வயது முதிர்ந்த நாய் ஒன்று இருக்குது. அது சொல்லுது, நீ வேகமாய் ஓடுவாய், இல்லைன்னு இல்லை, நீ ஓடுவாய், ஆனால் நீ ஓடியதோ உணவுக்காக, ஆனால் முயல் ஓடியதோ உயிருக்காக. அப்போ உணவை விட உயிர் முக்கியம், உயிரை பாதுகாக்க வேணுமென்ற உந்துதல் எங்களுக்கு கூடவா இருக்கும். உயிர் இருந்தால் என்னவும் செய்து கொள்ளலாம். அப்போ எங்களோட தேவைன்ற தன்மையை பொறுத்து, முக்கியத்தை பொறுத்து நாங்களும் சில காரியங்களை வேகமாக ஆற்றக்கூடியதாக இருக்கும், எங்களையும் அதுக்குள்ளால காப்பாற்றி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நாங்களும் சில விஷயங்களை எது எங்களுக்கு பெறுமதியானது என்றதை பார்த்து அவசியமான விஷயங்களையும் நாங்கள் செய்து கொண்டு போவோமா இருந்தால் தேவையில்லாத கஷ்டங்களுக்குள்ள நாங்கள் மாட்டுப்பட்டு கொள்ளாமல் எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். இந்த சந்தர்ப்பத்தை அளித்ததுக்கு நன்றி.